ஸ்ரீ இராமாயணம் பாகம் முப்பத்தொன்று. கும்பகர்ணன் அண்ணனிடம் போகின்ற காட்சி ஒரு நெடுமலை நடந்து போவது போல் இருந்தது. கும்பகர்ணன் தன் அண்ணனுடைய பாதங்களில் விழுந்து வணங்கினான். வணங்கிய தம்பியை இராவணன் மார்புறந் தழுவிக் கொண்டான். கும்பகர்ணன் ஒரு விசாலமான ஆசனத்தில் அமர்ந்து தூக்க மயக்கத்திலேயே இருந்தான். இராவணன் கும்பகர்ணனுக்கு மார்பில் கவசத்தை இட்டு நெற்றியில் வீரப்பட்டத்தைக் கட்டி போர்க்கோலம் புனைந்தான். கும்பகர்ணன் நித்திரை மயக்கம் கலைந்து, என் அன்புடைய அண்ணா, இந்த போர்க்கோலம் எதற்காக புனைகின்றாய் என்று கேட்டான். அருமை தம்பி, இரண்டு மானிடர்கள் எழுபது வெள்ளம் வானரங்களோடு இலங்கைக்கு வந்திருக்கின்றார்கள். உனக்கு போதிய உணவு ஆயத்தமாகவில்லை. அதனால் நீ சென்று அத்தனை பேரையும் பசியார உண்டு உவந்து வருவாயாக என்று இராவணன் கூறினான். இதைக் கேட்டு கும்பகர்ணன் திடுக்கிட்டான். தேள் கொட்டியது போல் துடித்தான். அண்ணா, போர் மூண்டுவிட்டதா? அளவில்லாத கற்புடைய உலக மாதாவாகிய சீதா தேவியின் துயர் இன்னும் தீரவில்லையோ? மண்ணும் விண்ணும் வளர்ந்து நின் பெரும் புகழ் தீயடைப் பஞ்சு போல் அழிந்துவிட்டதோ? அசுரர்களும் நாமும் அழியும் காலம் வந்துவிட்டதோ? ஒருவனுக்கு நிலம் காரணமாகவும் பதவி காரணமாகவும் போர் மூளும். ஆனால் உனக்கு ஒரு பெண்மணியின் காரணமாக போர் முண்டுவிட்டது. நெடுந்தொலைவில் இருந்து ஒரு நாகம் பார்க்குமானால் விஷம் ஏறி மாண்டு போவார்கள். அந்த நாகத்திற்கு திருஷ்டி நாகம் என்று பேருண்டு. சீதை திருஷ்டி விஷம் போன்றவள். அவளுடைய பார்வையினாலே உனக்கு அழிவு வரும். முன்பு பாட்டனார் ஆகிய மாலியவானும் விபீஷணனும் அடியேனும் சீதையை சிறை விடுவதே செய்யத்தக்கது என்று பலமுறை கூறினோம். உனக்கு விதி வழி மதி போகின்றது. சாகின்றவனுக்கு மருந்து செல்லாது. அதுபோல் நாங்கள் கூறிய அறிவுரை பயனற்றுவிட்டது. விதியை வென்றவர் யார்? பிரம்மதேவருடைய திருக்குமாரராகிய புலத்தியருடைய மரபில் நாம் தோன்றினோம். அந்த உயர்குலத்தின் பண்பு அழிந்துவிட்டது. அண்ணா, இந்திராதி தேவர்களுக்கு உன் தீன செயலால் வாழ்வு தந்துவிட்டாய். உன்னுடைய சுற்றமும் சேனையும் அழிவதற்கு வழிவகுத்து விட்டாய். உன்னை ராமபாணம் கொல்லாது. சீதையின் கண்ணீரே கொன்றுவிடும். பதிவிரதையின் கண்ணீர் பதினான்கு உலகங்களையும் அழிக்கும். அறம் மறைந்துவிட்டது. மரம் நிறைந்துவிட்டது. அந்தோ பரிதாபம்! உன் நிலைமையை நினைக்கும் போது உள்ளம் உலைக்கின்றது. நம் அசுர குலம் இனி வாழாது. ராமலட்சுமணருக்கு மனம், வாக்கு, காயம் என்று மூன்று காரணங்களில் மனதில் கருணையும் வாக்கில் சத்தியமும் காயத்தில் நல்லொழுக்கமும் நிறைந்து இருக்கின்றன. இத்தகைய நமக்கு எவ்வாறு வெற்றியும் உண்டாகும்? காற்றை பன்றி எதிர்க்க முடியுமா? இரும்பை எறும்பு உண்ணுமா? நெருப்பை புழு அழிக்குமா? கருணைக்கடலை காற்றினால் கடந்த வானரம் இன்னும் இருக்கின்றது. சீதையும் சிறையில் இருக்கின்றாள்.
வாலியைக் கொன்ற பானமும் இருக்கின்றது. நாமும் இருக்கின்றோம். உய்வு நமக்கில்லை. ஆகவே சீதையை சிறை விட்டு ராமரை வணங்கி அருமை தம்பியாகிய ஒழுக்கம் நிறைந்த விபீஷணனோடு சேர்ந்து வாழ்வதே நமக்கு நன்மை. அசுரகுலத்துக்கும் நன்மை. இதனை நீ கேளாமல் அசுர சேனைகளை மேலும் மேலும் அனுப்பி அழிப்பது நன்றன்று. இவ்வாறு கும்பகர்ணன் அறிவுரை கூறினான். கும்பகர்ணனுடைய அறிவுரையை கேட்டு இராவணன் கொதித்தான். காலினால் நிலத்தை மிதித்தான். கும்பகர்ணா, எனக்கு அறிவுரை கூறும் பொருட்டு நான் உன்னை அழைக்கவில்லை. எனக்கு நீ புத்தி சொல்ல வேண்டியதில்லை. நான் ஆயிரம் பேருக்கு புத்தி புகட்டுவேன். நான் வெல்லாத போரும் கல்லாத கலையும் இல்லை. வெள்ளி மலையை அள்ளி எடுத்து தோள்களை உடைய என்னை மனிதர்களால் அசைக்க முடியாது என்பதை தெரிந்து கொள். இரு மனிதர்களை வணங்கியும் மரங்களில் பூவும் தலையும் உண்டு கூனி உலாவும் குரங்குகளை கும்பிட்டு வாழ்வதும் உனக்கும் உன் தம்பிக்குமே பொருந்தும். வீராதி வீரனான எனக்கு பொருந்தாது. நிரம்ப ஊனும் மதுவும் சோறும் உண்டு உறங்குகின்ற உனக்கு வீரம் அழிந்துவிட்டது. நான் தேடிய பகையை நானே அழிப்பேன். நீ போய் உண்டு உறங்குவாயாக. எழுந்திரு, உன் இருப்பிடம் போவாயாக என்று கூறினான். மிகவும் சீறினான். தன் அருகில் உள்ளவர்களை தேரும் வில்லும் கொண்டு வாருங்கள், நானே போர் செய்து அத்தனை பேரையும் அழிப்பேன் என்று போருக்கு எழுந்தான். கும்பகர்ணன் அண்ணனை வணங்கி, அண்ணா, நீ போருக்குப் போக வேண்டாம். விதி என் பிடர் பிடித்து தள்ளுகிறது. அடியேன் போருக்குப் போகின்றேன். திரும்பி வரமாட்டேன். நமது மூத்த மைந்தன் இந்திரஜித் லட்சுமணனால் மடிவது திண்ணம். என்னை வென்றவர்கள் தங்களையும் வெல்வார்கள். எல்லாம் அழிவதற்கு முன் சீதையை சிறை விட்டு விடுவதே அறத்தின் பாலதாகும். என்னை வளர்த்து ஆளாக்கிய அண்ணலே, சிறியேன் ஏதாவது பிழை செய்திருந்தால் மன்னித்து விடுங்கள். தங்கள் முகத்தில் விழிப்பது இனி இல்லை என்று கூறி உதிரக் கண்ணீர் வடித்துக் கொண்டு பலமுறை அண்ணனை ஏற இறங்கப் பார்த்து உள்ளம் வெந்து நொந்து போருக்கு புறப்பட்டான். இராவணன் இருபது கண்களிலும் கண்ணீர் வழிய அசையாது தம்பியை நோக்கி சித்திரம் போல் இருந்தான். சேனைகள் புடைசூழ வானமும் மையமும் நடுங்க திசைக்களரிகள் ஒடுங்க தேரின் மேல் ஏறிச் சென்றான். யானைகளும் சிங்கங்களும் பேய்களும் பூதங்களும் அவனது தேரை ஈர்த்துச் சென்றன. தோமரம், சக்கரம், சூலம், மழு, வேல், உலக்கை, தண்டு, வில் முதலிய ஆயுதங்கள் நிறைந்த சேமத்தேர்கள் அவன் பின்னே தொடர்ந்து சென்றன. ராமபிரான் கும்பகர்ணனைப் பார்த்து, பெரிய வடிவுடன் போருக்கு வருபவன் யாவன்? இராவணனாக இருந்தால் வீணை கொடி இருக்குமே. சிம்மக் கொடியுடன் வருகின்றானே. பேராற்றல் படைத்த சிவனுடைய தோளையும் மற்றொரு தோளையும் பார்க்க மிகுதியான காலம் வேண்டும். இவனைப் பற்றி தெரிய விரும்புகின்றேன் என்று விபீஷணரிடம் வினவினார். விபீஷணர், அண்ணா, இவன் கும்பகர்ணன். இராவணனுக்கு இளவல், அடியேனுக்கு மூத்தவன்.
நீதி தங்கிய நெஞ்சினன். தன்னிகரில்லாத தனிப்பெரும் வலிமை உடையவன். உயர்ந்த தவத்தினன். சிறந்த வரம் பெற்றவன். தூக்கமே ஆக்கமாக உடையவன். இவன் சூலத்தை எடுத்தால் ஞாலம் பொடிபடும். ஆலம் உண்டவனைப் போல் சூலத்தினால் பகைவரை அழிக்கும் திறமுடையவன். தன் தமையனுக்கு பல பல அறிவுரை கூறி அவன் கேளாமையால் போருக்கு வந்திருக்கின்றான் என்று கூறினார். சுக்ரீவன் ராமபிரானை பார்த்து, அருட்பெருங்கடலை கும்பகர்ணன் முரட்டு தன்மை உடையவன். பேராற்றல் படைத்தவன். ஆனால் நற்குணசீலன். இவனைக் கொல்வதால் நமக்கு என்ன பயன்? இவனை நம்பால் சேர்த்துக் கொள்வது நல்லது என்று நவின்றான். ரகுவீரன், தம்பி விபீஷணா, நீ கும்பகர்ணனிடம் சென்று இன்னுரை இயம்பி அவன் விரும்பினால் நம்பால் அழைத்துக் கொண்டு வருக என்று பணித்தருளினார். விபீஷணர் சேனைக் கடலை நீந்திக் கும்பகர்ணனை அணுகி அவன் பாதங்களில் பணிந்தான். கும்பகர்ணன் அவனை எடுத்து மார்புறந் தழுவிக் கொண்டான். உள்ளம் உருகி அன்பு பெருகிக் கூறுகின்றான். தம்பி விபீஷணா, அறத்தைக் கைவிட்டு மரத்தைத் தொட்டு காலன் வாயில் கழிக்கின்ற எங்கள் பால் ஏன் வந்தனை? நீ சிறந்த உத்தம குணசீலன். கவிஞரில் அறிவு மிக்கவன். அமுதத்தை உண்ணுகின்ற நீ ஆழகால விடத்தை உண்ணலாமா? புலத்தியன் குலத்தியல்பு அழிந்ததேனும் உன்னால் இந்த புலத்தியன் மரபு அழியாத புண்ணியமும் புகழும் பெற்றது என்று எண்ணினேன். என் எண்ணத்தை பொடியாக்கி உன் உள்ளத்தை உலையச் செய்து என் வாயை உலர்த்தினாய். அந்தோ அபயம் என்று அடைக்கலம் புகுந்து உன்னை இராமன் புறக்கணிக்க மாட்டார். நீ மரண பயத்தை அகற்றினாய். நீ இங்க வர காரணம் யாது? தரும மூர்த்தியாகிய தாசரதிக்கு அடிமையாகிய உன்னுடைய பெருமை யாருக்கு வரும்? பரதார கமனம் செய்கின்ற எங்களை நீ அணுகக்கூடாதே. ராமபிரானே சரணாகதி அடைந்து உன் தவத்தின் ஆற்றல் யாருக்கு வரும்? வேத வேதாந்த வித்தகனாகிய ராமபிரானை நீ அடைந்தது பற்றி நான் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தேன். அத்தகைய உத்தமனாகிய நீ எங்களை நாடி வந்தது நன்றன்று. உனக்கு அசுர குலத்தின் குணம் இன்னும் போகவில்லையா? தம்பி எங்களை கூற்றுவன் தன் கூடிய நரகுக்கு அழைக்கின்றான். எங்கள் விதியும் அவனுக்கு துணை செய்கின்றது. நாங்கள் போர் புரிந்த மாண்டால் நீ இருந்தால் தானே ஈமக்கடன் செய்ய முடியும். நீயும் இல்லையானால் எங்களுக்கு நீர்க்கடன் செய்வார் யார்? விபீஷணர், அண்ணா ராமபிரான் உங்களை தன் பால் அழைக்கின்றார். அவர் பிறவி நோய்க்கு மருந்தானவர். தாங்கள் எம்பெருமானிடம் வந்து உய்வு பெற வேண்டுகின்றேன். ராமபிரான் எனக்குத் தந்த இலங்கை செல்வத்தை நான் தங்களுக்கு தந்து தங்கள் திருவடி தொண்டனாக ஏவல் புரிவேன். ஆதலால் ராமன் மீதுள்ள காதலால் தாங்கள் ராகவரிடம் வந்து சேருக. ஒழுக்கம் இல்லாதவருடன் கூடியிருப்பது இழுக்காகும். ஆனபடியால் ராமமூர்த்தியுடன் சேர்ந்து நன்மை அடைவாயாக. ராமபிரானுடைய கருணை உன்னை தேடி வருகின்றது. இதை இழந்து விடாதே. கனிவரும் காலத்தில் பூக்கொய்யக்கூடாது.
வேதநாயகனே உன்னை கருணையால் வேண்டி என்னை அனுப்பினார். ஆகவே பெருமானிடம் வந்து சேருக என்று கூறி வணங்கினார். கும்பகர்ணன் தம்பியை தழுவி கூறுகின்றான். தம்பி, இந்த உலக வாழ்வு நீர்மேல் எழுதிய எழுத்துக்கு நிகராகும். மின்னல் போல் தோன்றி மறைகின்ற வாழ்வை பெரிதாக எண்ணி என்னை நெடுங்காலம் வளர்த்து போர்க்கோலம் புனைந்து அனுப்பிய தமையனுக்கு உயிர் கொடுப்பதுவே என் கடமை. கடமையை உணராத மடமை. கடமையே எனது உடைமை. என்னுடைய கவலையை நீ தீர்க்கும் பொருட்டு நீலமேக வண்ணனை மீண்டும் சென்று சேருவாயாக. தம்பி, தாமரையில் வாழும் பிரம்மதேவர் உனக்கு எண்ணிலாத சிறந்த வரங்களை வழங்கியிருக்கின்றார். ராமபிரானால் நீ சிரஞ்சீவி பதம் பெற்றிருக்கின்றாய். நீ ராமபிரானை அடைந்து புலத்தியர் மரபுக்கு வந்த பழியை போக்கி நாட்டுக்கு நலம் செய்து நற்கதி அடைவாயாக. நான் போர் செய்து புகழ் பெறுவேன். பிறரைக் கும்பிட்டு வாழ மாட்டேன். நமது அண்ணன் போர்க்களத்தில் தனியே மாண்டு கிடப்பது நன்றன்று. எல்லாம் விதிப்படிதான் நடைபெறும். நான் அண்ணனுடைய உணவை உண்டதனால் அவனுக்கு முன் உயிர் கொடுத்து மாள வேண்டும். அதுதான் எனக்கு கடமை. நான் அனுமன், சுக்ரீவன், நீலன், அங்கதன் முதலிய வானர வீரர்களை வென்று என் பேராண்மையை உலகுக்கு காட்டுவேன். வானரங்களின் உயிரை ஓட்டுவேன். தம்பி, நீ காலம் கடத்தாமல் ராமபிரானை அடைவாயாக என்று அவனுக்கு விடை கொடுத்தான். விபீஷணர் அண்ணனை வணங்கி புறப்பட்டார். கும்பகர்ணன் பாசத்தால் தம்பி மேல் உள்ள நேசத்தால் தம்பியை பார்த்தான். கண்ணீர் நீராக சொரிந்தது. விபீஷணர் ராமபிரானைக் கண்டு கும்பகர்ணனுடைய கருத்தை அறிவித்தார். கும்பகர்ணன் போர் புரியத் தொடங்கினான். அரக்கர் சேனைகளும் வானர சேனைகளும் வீரத்துடன் எதிர்த்து போர் புரிந்தன. அரக்கர்கள் வாள், வில், தண்டு, இரும்பு உலக்கை முதலில் ஆயுதங்களைக் கொண்டு வீரத்துடன் அமர் புரிந்தார்கள். வானரர்கள் வானளாவிய மரங்களையும் மலைகளையும் வேருடன் பறித்து அசுர சேனைகள் மேல் வீசிப் போர் புரிந்தன. சேனைத் தலைவன் ஆகிய நீலன் காலன் வருவது போல் கும்பகர்ணனை எதிர்த்து குன்றுகளை சிந்திப் போர் செய்தான். கும்பகர்ணன் புன்சிரிப்பாக சிரித்துக் கொண்டே நீலனை மார்பில் குத்தி மயங்குமாறு செய்தான். அங்கதன் கும்பகர்ணன் தேர் மீது ஏறி அஞ்சாது அமர் புரிந்தான். கும்பகர்ணன் அங்கதனை பார்த்து, வானரமே, நீ சுக்ரீவனா? வாலியின் மகனாகிய அங்கதனா? இலங்கைக்கு தீ வைத்த அனுமனா? புலிக்கு முன் எலி வந்து போர் செய்வது போல் என்னுடன் போருக்கு வந்துள்ளனையே. நான் ஒரு யானை, நீ ஒரு பூனை. நீ யார் என்று வினவினான். அங்கதன், அரக்கர் தலைவனே, உன் தமையனாகிய ராவணனை வாலில் கட்டி மலைகளில் உதிரம் சிந்த எட்டு திசைகளிலும் தாவி போர் புரிந்த வீராதி வீரனாகிய வாலியின் மைந்தன் யான். உன் உயிரை பருக வந்திருக்கின்றேன் என்று கூறி மலைகளை பறித்து அவன் மீது வீசினான். மலைகள் அவன் உடம்பில் பட்டு பொடிகளாகின.
கும்பகர்ணன் அங்கதன் மீது ஏழு முனைகளை உடைய சூலத்தை வீசினான். அங்கதன் அந்த சூலத்தை கையால் பற்றிக் கொண்டு வீரத்துடன் நகைத்து கும்பகர்ணன் மீதே திருப்பி வீசினான். அங்கதன் வீரத்தைக் கண்டு விண்ணவர் வியந்தார்கள். கும்பகர்ணன் அந்த ஏழு முனை சூலத்தை பொடியாக்கி அங்கதன் மார்பில் குத்தினான். அங்கதன் மூர்ச்சித்து விட்டான். இதனைக் கண்ட ஆஞ்சநேயர் கும்பகர்ணனை எதிர்த்து ஒரு பெரிய மலையை பறித்து வீசினார். அவன் அதனை தன் இடக்கையால் விலக்கினான். அனுமார் கும்பகர்ணனின் வீரத்தினை வியந்து இனி உனக்கும் எனக்கும் போரில்லை என்று கூறி விலகிச் சென்றார். கும்பகர்ணன் வானரங்களை தாக்கினான். உயிரைப் போக்கினான். வானரங்களை விண்ணிடை எறிந்தான். கடலிடை வீசினான். கால்களால் துகைத்தான். அண்டங்கள் வெடிபட நகைத்தான். வானர சேனையின் அழிவையும் கும்பகர்ணனுடைய பேராற்றலையும் லட்சுமணர் கண்டு அவனுடைய ஆற்றலை வியந்து வில்லை வளைத்து ஆயிரம் ஆயிரம் அம்புகளை ஏவி பாணமழை பொழிந்தார். லட்சுமணருடைய பானங்களால் தேர்ப்படைகள் அழிந்தன. யானைப்படைகள் அவிந்து குவிந்தன. குதிரைப்படைகள் மாய்ந்து ஓய்ந்தன. காலாட்படைகள் உருண்டு புரண்டும் மாய்ந்தன. மாண்ட அரக்கரை வீர சொர்க்கத்தில் அரம்பையர் தழுவி மகிழ்ந்தனர். தொடரும்.